To JP's Fun World.
ஹே குட்டீஸ், விலங்குகளை கண்டுபிடிக்கலாமா? வாங்க போலாம்.
இது என்ன விலங்கு?
சிங்கம்.
இது என்ன விலங்கு?
புலி.
இது என்ன விலங்கு?
யானை.
இது என்ன விலங்கு?
குரங்கு.
இது என்ன விலங்கு?
மான்.
இது என்ன விலங்கு?
நரி.
இது என்ன விலங்கு?
கரடி.
இது என்ன விலங்கு?
வரிக்குதிரை.
இது என்ன விலங்கு?
முதலை.
இது என்ன விலங்கு?
சிறுத்தை.
இது என்ன விலங்கு?
காண்டாமிருகம்.
இது என்ன விலங்கு?
நீர்யானை.
இது என்ன விலங்கு?
மனித குரங்கு.
இது என்ன விலங்கு?
காட்டுப்பன்றி.
இது என்ன விலங்கு?
முள்ளம்பன்றி.
இது என்ன விலங்கு?
பாண்டா.
இது என்ன விலங்கு?
கங்காரு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.